இன்றைய Panjangam ஜூலை ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. ஆயில்யம் நட்சத்திரம் காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம். வளர்பிறை திருதியை திதி காலை ஆறு மணி பத்து நிமிடம் வரை, அதன் பிறகு சதுர்த்தி திதி. சித்த யோகம். தனுசு மற்றும் மகர ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று சதுர்த்தி விரதம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபஹோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் சுக்கிரன் புதன் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு சந்திரன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் காரணமாக காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் இன்று காலை முதல் இருக்காரு. காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் சந்திரமங்கல யோகம். அதன் பிறகு சந்திரன் சனியின் பார்வையில வர்றதுனால உங்களுக்கு இன்று வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் சார்ந்த வேலை, வியாபாரம் சார்ந்த அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் எல்லாமே நல்ல விஷயத்துக்காக. குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்துல பண விவகாரத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை மகன், தந்தை மகள், தாய் மகள், தாய் மகன் உறவில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. இன்று உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளை சமயோஜித புத்தியின் மூலமாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே உங்களுக்கு பரபரப்போடு செயல்படுவீங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்கு, நல்ல விஷயத்துக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாளைக்கு பிறகு மன நிறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். குழந்தைகளால் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு இன்று தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். முன்கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியலாக உங்களுக்கு நல்ல ஏற்றம் தரக்கூடிய செய்திகள், உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு அல்லது ப்ரமோஷன் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். நீங்க வியாபாரியா இருக்கலாம். வியாபாரியா இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை ஏழு ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் நான்காம் இடத்தில் இருக்கிற சந்திரன் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பத்தை நிவ நிவர்த்தி செய்வதற்கு உண்டான காரணியாக இருந்துவிட்டு அதன் பிறகு எட்டு மணி வாக்குல ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷத்துக்கு சந்திரன் ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம், அரசாங்க வகையில நன்மைகள் எது ஏற்படும். தந்தை வழியில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் செய்வதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார் இன்னைக்கு. அதனால இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல செய்திகள், அதன் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதன் பிறகு உங்களுக்கு அந்த நல்ல செய்திகள் காரணமாக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பரபரப்புடன் செயல்படுவீர்கள். உங்களுடைய செலவுகள் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. செலவுகள் குறையிறது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப ரீதியான முயற்சிகள்ல நல்ல செய்திகள் வரும். குடும்பத்துல வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்துறதுனால இன்று உங்களுக்கு புதிய பொருட்களின் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் சற்று மனஸ்தாபம் ஏற்பட்டதுன்னா அதை கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவருடைய மனசை காயப்படுத்தாம பார்த்துக்கிறது நல்லது. அலுவலக ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்கோ அல்லது சில மாற்றங்களை எதிர்நோக்குவதற்கோ வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நான்காம் இடத்துக்கு சந்திரன் பயிற்சியாகிறாரு காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷத்துக்கு. அதன் பிறகு உங்களுக்கு ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷத்துக்கு மேல உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம். தாயாரை பற்றிய கவலைகள் திடீர் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் இன்று பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. ராசியில் இருக்கிற குரு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சக பணியாளர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் மனசு விட்டு பேசினா பிரச்சனைகளை தீர்க்கலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குறிப்பா உங்களுடைய வீடு சார்ந்த விஷயங்களில், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். கடந்த காலத்துல நீங்க வாங்கின வ கடனுக்கு வட்டி செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும், அல்லது அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை செலுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்று செலவுகள் ஏற்படுகின்ற நாள். மிதுன ராசி. ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று நாள் முழுவதும் அமோகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உறவினர்களின் வருகை குடும்ப குடும்பத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும்.
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சியின் காரணமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குடும்பத்தில் திடீர் சந்தோஷம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். தந்தைக்கும் உங்களுக்கும் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு, அதாவது அப்பா பேச்சை கேட்டு நல்ல புள்ளைங்கிற பேர் வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி இருக்குங்க, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நிதானமாக பேசினால் இன்று அனைத்து விதத்திலும் யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்திலும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகிறதுனால வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தந்தை சார்ந்த தாய் சார்ந்த மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய சூழ்நிலை. அதனால சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வருமானத்தின் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய உறவினர்களின் வருகை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளிநாட்டின் பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க இன்னைக்கு குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கு. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்க கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போனா நல்லது நடக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கடக ராசி. ராசிநாதன் சந்திரன் ராசியிலே இருக்காரு, புதன் சுக்கிரனோடு சேர்ந்து. அதனால உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. வெற்றிகள் அடைவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். ஆனால் த தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. அறிவுபூர்வமான செயல்பாடுகளின் மூலமாக எதிராளிகளையும் கவரக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷத்துக்கு சந்திரன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் அந்த ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ், வாக்குவாதங்கள் உங்களுடைய குடும்ப தேவைக்காகவும் குடும்ப முன்னேற்றத்திற்காகவும் இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. வார்த்தை விரயங்களை தவிர்த்தால், மரியாதையோடு பேசினால் வார்த்தை விரயங்கள் ஏற்படாது. உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கும் குடும்ப எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுக்கு இதுநாள் வரை எதிரியாக செயல்பட்டவர்களே உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. மூத்த சகோதரர்களின் ஆலோசனை உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கொஞ்சம் மனசுல விரக்தி மனப்பான்மை இருக்கும். பட் இருந்தாலும் அனைத்து விஷயத்திலும் வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை கொடுத்தாலும் அது தன வரவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. அதுக்கப்புறம் அந்த தெளிவான சிந்தனையின் மூலமாக வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பண விரயங்கள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு தனவரவையும் குடும்ப சந்தோஷத்திற்கும் வழிவகுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன், விரயாதிபதி சந்திரன் உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். செலவுகள் இருக்காது, ஆனால் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கவலைகள் ஏற்படும் அல்லது வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷத்துக்கு சந்திரன் உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் இருந்த கவலைகள் விலகி, செலவுகள் விலகி, நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க மனசில் இருந்த கவலைகள் விலகிறதுனால தெளிவான சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வீர்கள். புதிய பொருட்களை வாங்குவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காலை முதலே ச நல்ல சிந்தனையோடு இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா வேண்டாத செலவுகளை தவிர்க்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுக்கு பலிதத்தை ஏற்படுத்தாது. கையிருப்புகள் கரைந்தாலும் தெளிவான சிந்தனையோடு இருக்கக்கூடிய யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் மறைமுக வேலைகள் செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தவறுகள் இல்லாமல் இருந்தால் சந்தோஷம். தவறு இல்லாமல் சில ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக எடுக்கும் முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் உங்க பார்ட்னர்ஸ்குள்ள வாழ்க்கை துணை கூட மன வருத்தம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றியடைவீர்கள். மூத்த சகோதரர்களின் ஆலோசனை அனுகூலத்தை ஏற்படுத்தும். தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய, அதாவது உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசு டிஃபரன்ஸ் இருந்ததுன்னா அவர் சொல் பேச்சு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படும் ஏற்படும். வியாபாரிகளுக்கு தனவரவும் அரசாங்க உதவியும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷத்துக்கு விரயஸ்தானத்துக்குள்ள வராரு. அதனால உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கோ அல்லது தேவையில்லாத செலவுகள், கௌரவ செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. உங்க கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக சில செலவுகள் அல்லது எதிரிகளின் தொல்லையிலின் தொல்லையினால் ஏற்படக்கூடிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளுக்கான செலவுகள் ஏற்படும். அது உங்களுடைய பூமி தொடர்பான செலவுகளாக இருக்கலாம், உங்களோட ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ் ஆஃபீஸ் வாங்குறதுக்கு உண்டான செலவு, இல்லை ஆஃப் உங்களுடைய தொழில் ஏதாவது பொருட்கள் வாங்க வாங்கக்கூடிய முதலீடுகளாக இருக்கலாம். மொத்தத்தில் செலவுகள் ஏற்படும். அது வளர்ச்சிக்கான செலவுகளாக இருக்கும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த ஆரோக்கிய விஷயம் உங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்கள் தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப் குழப்பங்களுக்கும் நிவர்த்தி அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக மேலதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு இடமாற்றத்திற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். வழக்குகளில் இருந்து வந்த சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இன்று வருமானத்தில் தொய்வு இருக்காது. ஆனால் தேவையான அளவுக்கு தான் வரும், அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. துலாம் ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று உங்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பொறுப்புகள் கிடைப்பது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படக்கூடிய சூழ்நிலை. சப்தமஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் பயிற்சி ஆகிறதுக்கு தயாராகிட்டு இருக்கார். இன்னும் மூணு நாள் தான். அதனால உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள், வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த குழப்பங்கள், சக பணியாளர்களின் கோபமான செயல்பாடுகள் போன்றவற்றால் உங்களுடைய வேலையில கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் இருந்திருப்பீங்க. இன்னையிலேருந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நாள் முழுவதும் அனுகூல பலன்கள் ஏற்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட குழப்பங்களிலிருந்து வெளிவருவீர்கள். தந்தையின் மூலமாக சில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அதை ஏற்றுக்கிட்டு செயல்படுறது நல்லது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. தாயார் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க உடம்புல உங்க மனசுல இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதே சமயம் நீண்ட நாட்களாக வீடு மனை வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்று நல்ல முதலீடு செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். விருச்சிக ராசி. பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற பாக்யாதிபதி சந்திரன் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளுக்கு உண்டான காரணியாக இருந்துவிட்டு இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷத்துக்கு தசமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால தொழில் ரீதியாகவோ அல்லது உங்களுடைய சொத்து ரீதியாகவோ இருந்து வந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய வீடு மனை, பூர்வீக சொத்து, நீங்க வாங்கின ப்ராப்பர்ட்டி, இதில் ஏதாவது விற்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதன் மூலமாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்பட்டதுன்னா அது ஆதாயத்தை ஏற்படுத்தும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது வளர்ச்சிக்கான மாற்றமாக இருக்கும். சிலருக்கு வேலை கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இது இந்த ராசியில பிறந்த அத்தனைக்கு அத்தனை பேர்த்துக்குமே அனுகூலத்தை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் ஆன்மீக நாட்டம் அல்லது ஆன்மீக பெரியவர்களின் உரையை கேட்பது போன்ற விஷயங்களால் மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல இருக்கிற குழப்பம், தடுமாற்றம் எல்லாத்துக்கும் விமோசனம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதாவது நீங்க எடுத்த காரியத்துல இது நாள் வரைக்கும் இழுபறி நிலைமை இருந்ததுன்னா நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி அடையிறதுக்கு உண்டான முயற்சிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்னும் மூணு நாள்ல ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு காத்துன்னு இருக்கு. சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்று காலை முதலே உங்களுக்கு சில மாற்றங்களை உணரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷத்தோட சந்திராஷ்டமம் முடியறது. அதனால உங்களுக்கு மன தெளிவு ஏற்படுறதுக்கு மட்டும் இல்லாம உங்களிடம் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய தந்தை வழியில இருந்து வந்த சில குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பண விவகாரங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளின் செயல்பாடுகள் திடீர் மாற்றத்தை சந்திக்கிறதுனால அது சம்பந்தமாக உங்களுக்கு சில தேவையற்ற எண்ணங்கள் வந்துட்டு போகும். அனாவசியமாக முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா காரணம் என்னன்னா, அனாவசியமான கோபத்தை தவிர்ப்பதன் மூலமாக உங்ககிட்ட தேவையில்லாத அவச்சொல் ஏற்படாமல் இருக்கும். அதனால உங்களுக்கு அவச்சொல் உங்களுக்கு அவச்சொல் ஏறா ஏற்படாமல் இருக்கும். நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவலக ரீதியான அலைச்சல் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா அபிஷியலா உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். தந்தை வழியில சில ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளிலிருந்து விடுபட்டு அதன் மூலமாக வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அடிபட்டது, நெருப்புனால் அடிபட்டது, இல்லை கீழே விழுந்து அடிபட்டது, இரும்புனால் அடிபட்டதுன்னா அதெல்லாம் மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பா உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாசமா ஒன்றரை மாசமா ஈகோல சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. தேவையில்லாம வாக்குவாதங்கள் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு திடீர்னு ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நீங்களும் உங்க வாழ்க்கை துணையை பத்தி ஓகே நம்ம ஏதோ தப்பா பேசிட்டோம்னு நினைச்சுப்பீங்க. அவங்களும் கொஞ்சம் இறங்கி வருவாங்க. விட்டு கொடுத்து செல்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மகர ராசி. இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிஷம் வரைக்கும் சந்தோஷமா இருப்பீங்க. அதுக்கப்புறம் சந்திராஷ்டம் ஆரம்பிக்கிறதுனால சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. மனக்குழப்பம், வார்த்தை குழப்பம், பணக்குழப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் சில தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நிதானமாக செயல்படுங்க. உங்கள் எதிரிகள் வெளியில இல்லை, உங்க குடும்பத்தில் இருப்பாங்க. ஏன் உங்களுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே மனத்தடுமாற்றமும் சஞ்சலமும் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதனால நீங்க கிண்டல் கேலிக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் கூட உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நிதானமா இருந்துக்கோங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதட்டமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவிலோ இல்லை குழந்தைகள் உறவிலோ இல்லை சகோதர சகோதரிகள் உறவிலோ அவர்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் காது கொடுத்து கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. உங்க மனசு இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு பதட்டம் அடையும். நிதானம் தவறும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலா உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைச்சிடுது. ஆனா நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு இன்னைக்கு தேவையில்லாத விஷயத்துக்கு சஞ்சலப்படுவீங்க, பயப்படுவீங்க. மன தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்களும் கவலைகளை ஏற்படுத்தும். கும்பராசி. இன்று நாள் முழுவதும் அமோகமான அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல சாதகமான பலன்கள் தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்துல, மன சந்தோஷ விஷயத்துல, குடும்ப விஷயத்துல, கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் அல்லது தவறான சொல்லாடல்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலுமே கவனமா இருந்துக்கோங்க. ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. தேவையில்லாத தவ செய்யாத தப்புக்கு தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிடிவாத குணத்தை விடுத்தால் நன்மைகள் ஏற்படும். யாருக்கிட்டையும் பிடிவாதம் பிடிக்காதீங்க. இளைய சகோதர சகோதரிகளின் குதர்க்க பேச்சுக்களின் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கணும்னா அதை கண்டுக்காம போயிட்டு உங்க வேலையை மட்டும் பார்க்கறது நல்லது. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் பேசணும், மனசு விட்டு பேசணும். உங்களுடைய தாயாரின் ஆலோசனை கேட்டு செயல்பட்டால் உங்களுக்கு நல்லது நடக்கும். குடும்ப சூழ்நிலை சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் இது நாள் வரைக்கும் சொந்தமாக தொழில் பண்றவராக இருந்தாலும் சரி, வியாபாரம் பண்றவராக இருந்தாலும் சரி, சில நபர்களின் நண்பர்களின் உதவியை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள்.
மீன ராசி. ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்கள்ல சந்திரன் வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு மன நிறைவும் கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கிய தெளிவு ஏற்படுறதுனால உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு சார்ந்த அல்லது குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்த எதிரித்தன்மை விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இதனால குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இல்லாத நாளாக இருக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களோ அல்லது வியாதி சார்ந்த விஷயங்களுக்கோ தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. ஏதாவது ஆப்ரேஷனோ இல்லை ஏதாவது மருத்துவ ரீதியான உதவி இருந்ததுன்னா அது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். ஆரோக்கிய விஷயத்துல, வீடு மனை சார்ந்த விஷயத்துல, அரசாங்க விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நெடுநாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். நீங்க யாருக்காவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை திருப்பி செலுத்துறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய சந்தோஷகரமான நாள். பட் இருந்தாலும் உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.